சார், ரஜினிகாந்த் கமலஹாசன் சமகாலத்தில் வந்த நடிகர்கள். ஒரு போட்டா போட்டி கூட இருந்திருக்கணும்னு சொல்லலாம். அதாவது ரசிகர்கள் மத்தியிலும் சரி, படங்கள் மூலமாகவும் சரி. ஆனால் பேரலாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பிம்பம் வந்து போயிட்டே இருந்தது. அது யாருமே பெருசாக கண்டுக்கல. அது யாருன்னா பிரபு மற்றும் கார்த்திக். இவங்க காலகட்டத்தில் இவங்களுக்குள்ள உண்மையிலே போட்டி நிலவுச்சா சார்?
நிலவுச்சு. ரெண்டு பேருமே வாரிசு நடிகர்கள். பிரபு வந்து சிவாஜி சார் சன்னு, இவர் வந்து கார்த்திக் வந்து முத்துராமன் சார் சன்னு. அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உள்ள என்ட்ரிக்கு. இவருக்கு வந்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டிங்கிறது முதல் படம் பிரபுக்கு. அவருக்கு அலைகள் ஓய்வதில்லைங்கிறது முதல் படம், பாரதி ராஜா சார் எடுத்த படம். ரெண்டு பேருமே நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கார்த்திக் நிறைய எக்ஸ்ட்ரானரி ஹிட்ஸ் கொடுத்துருக்குறாரு. பர்டிகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு வாசல், அந்த இன்னும் நிறைய படங்கள் அவர் ஹிட்ஸ், உள்ளத்தை அள்ளித்தா, அந்த மேட்டுக்குடி, அதெல்லாம் நிறைய பெரிய பெரிய ஹிட்ஸ் அவருக்கு. அந்த ரேவதியோட ஒரு படம் பண்ணியிருப்பார், ரொம்ப மௌன ராகம்னு ஒரு படம், அதெல்லாம் நல்ல பெரிய ஹிட்டு தான் அவருக்கெல்லாம்.
சார், இப்போ அவங்களுக்குள்ளவே வந்து ஒரு போட்டி இருந்ததா சார்? இப்போ ரஜினி கமல்ன்ற ஒரு போட்டி வந்து இந்த வெளி பேசும்போது
அவங்களுக்குள்ள போட்டின்னாங்க, ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறது வசூலில் போட்டிகள் இருக்கும். அவங்க ரசிகர்கள் அதை வந்து இது கொஞ்சம் கூடுதல் வசூல் வரணும், அது கூடுதல் வசூல் வரணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. படம் நல்லா இருந்தால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவான். ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் தான் அந்த படம் ஹிட் அடிக்கும்.
இப்போ ரசிகர்களை தக்க வைப்பது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு பிரபலமாக ஒரு நடிகர் வந்துட்டாருன்னா அவங்க வந்து தன்னோட ரசிகர்களை எப்படியாச்சும் தக்க வைக்கணும் அப்படின்றதுக்கு முயற்சிகளை ஈடுபடுவாங்க. ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி படம் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை வந்து பிரபு அவர்களும் கார்த்திக் அவர்களும் கையாளவில்லையா? அந்த டைமில் அதை விட்டுட்டாங்களா? வேண்டாம்.
இன்றைக்கும் பிரபுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, கார்த்திக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் மெயின்டைன் பண்ணி தான் இருக்காங்க. கார்த்திக் ரெண்டு தடவை ஏதோ ஒரு அரசியல் கட்சியெல்லாம் கூட ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு என்னமோ ஒரு கட்சியெல்லாம் ஒன்று ஆரம்பித்தார். அப்புறம் ஒரு தடவை வந்து கலைஞர் கூட கூட்டணி வச்சார், ஒரு தடவை ஜெயலலிதா அம்மாவோட கூட்டணி வச்சார். அவர் பண்ணிட்டு தான் இருக்கிறார். அவருக்குன்னு ஒரு பேஸ் இருக்குது.
இல்லை, இப்படி ஒரு ட்ராக் போகும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே நான் யார் கூடவும் டச் இல்லை, என்னுடைய ட்ராக் தனின்ற மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு ட்ராக் வந்து தனியாக இருக்கும். நான் வந்து ரஜினிக்கும் போட்டி கிடையாது, நான் கமலுக்கும் போட்டி கிடையாது, நான் யாருக்கும் போட்டி கிடையாது. எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆடியன்ஸு, எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட என்னுடைய படங்கள் ரசிப்பதுக்கு உண்டான ஒரு ரசிகர்கள்.
இல்லை, அது அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு அந்த டைமில் ஒரு 6-7 பேர் இருந்தாங்க. ரஜினி கமலுக்கு அடுத்தாப்புல நீங்கள் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய வசூல் பண்ணக்கூடிய, அதுவும் பிஎன்சி சென்டரில் அவர் படம் வசூல் வந்து ரஜினி சார் படத்தை வசூலை விட ரொம்ப கூடவே இருக்கும். அவர் கொடுத்த ஹிட்டு வானத்தை போல, வல்லரசு, அந்த வாஞ்சிநாதன், அதெல்லாம் ஏகப்பட்ட சின்ன கவுண்டர், அதெல்லாம் ஏகப்பட்ட ஹிட் அவர் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நமக்கு நம்ம கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய ஹிட்டு. அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக சரத்குமார் சார் ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு. அதே காலகட்டத்தில் ஒரு நாட்டாமை, சூரிய வம்சம், ஏகப்பட்ட படம் அவரும் பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே வந்து எல்லாம் All in the வே. அதாவது சினிமாவில் இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு காலகட்டத்தில் இப்போ எம்ஜிஆர் இருந்தாங்க, சிவாஜி சார் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஜெமினி கணேசன் இருந்தார், ஜெய்சங்கர் இருந்தார், முத்துராமன் இருந்தார், அவங்கெல்லாம் இருந்தாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு கேப்பை ஃபில்லப் பண்ண வேண்டியது தான்.
இல்லை, இப்படி ஒரு பிம்பம் இருக்கும்போது இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் ஒரு பிம்பம் உருவாச்சு.
பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்காருங்க. அவர் 10 படம் எடுத்திருக்காரு, அதில் 8 படம் ஹிட்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த வீராசாமிங்கிற ஒரு படம் சரியாக போகலை. பாக்கி எல்லா படமுமே அவர் படம் அந்த கடைசியாக எடுத்த ஒன்றோ ரெண்டோ ஏதோ சுமாராக போச்சு. பாக்கி எல்லாமே பெரிய ஹிட்டுங்க. எல்லாமே 6 வாரம் 7 வாரம் 50 நாள் 100 நாள் படம் போகும்.
அப்படி இருந்த அந்த நடிகருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த ஜென்ரேஷனோ இல்லை இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளோ பார்க்கக்கூடிய அளவுக்கு, அதாவது பார்க்கவே முடியாத அவருடைய படங்கள் எப்படி எடுத்தார், எப்படி இயல்பாக இருக்குன்ற பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவருடைய ரைட்ஸ் படங்கள் ஏன் சார் இது வரைக்கும் வெளியில் வரமாட்டேங்குது? என்ன காரணம் சார்?
யாரோடது?
டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கிய படங்கள்
அவர் யாருக்கு ரைட்ஸ் கொடுக்கல அவருக்கு?
என்ன காரணம் சார், ஏன் கொடுக்காம இருக்காரு அவர்?
அதை நீங்கள் அவர் தான் கேட்கணும், என்ன எப்படி கேட்க முடியும்?
சார், ஒரு மைதிலி என்னை காதலி, ஒரு என் தங்கை கல்யாணி, ஒரு தாய் தங்கை பாசம், உயிருள்ளவரை உஷா, இப்படி பல படங்கள் இருக்கு.
தங்கைக்கு ஒரு கீதம்,
அவரு தங்கைக்கு ஒரு கீதம், இப்படி பல படங்கள் இயக்கியிருக்காரு. அந்த படங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காவியம் மாதிரி. அது ஏன் வந்து ரைட்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
அது அவர் தாங்க கேட்கணும். அவரோட சொந்த ரைட்ஸ் அவர்கிட்ட தானே கேட்கணும். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அது அவருடைய சொந்த விருப்பம். அவர் ஏன் கொடுக்குறார் ஏன் கொடுக்கல ரெண்டுக்கும் அவர் தான் பதில் சொல்ல முடியும்.
இல்லை, அந்த மாதிரி படங்கள்லாம் திரையரங்கிலையும் திரும்ப ரிலீஸ் பண்ண மாட்றாங்க, எந்த தொலைக்காட்சி நிறுவனத்துலையும் போடுறதும் கிடையாது. ஏன் பாடல்கள் கூட வரமாட்டேங்குது எங்கேயுமே, அந்த படத்தோட உள்ள பாடல்கள் கூட எங்கேயுமே வந்து வரமாட்டேங்குது.
சரி, அந்த பாடல்களுடைய உரிமை அவர் யாருக்கு கொடுத்துருக்காருன்னு தெரியாது. அதில் என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, ஏன் வரலனால எனக்கு தெரியலம்மா, எனக்கு ஆக்சுவலாக தெரியல.
இல்லை, இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாவில் அப்படியே வந்து ஒரு அதாவது எப்படி சொல்லுவாங்களே, அந்த மூடிய ரகசியம் மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு கேட்குறது.
அது அவங்க ரகசியத்தை வெளியிட விரும்ப, அதனால் ரகசியமாகவே இருக்காது.
ஏன்னா ஒரு பொதுவாக வந்து ஒரு பாக்யராஜ் படங்கள் பெரும்பாலான படங்கள் டெலிவிஷனில் வருது, ஒரு பாண்டியராஜன் அவர்கள் படங்கள் பெரும்பாலான படங்கள் டெலிவிஷனில் வருது. ஏன் விசு சார் படங்களாக இருக்கட்டும், வி சேகர் படமாக இருக்கட்டும், யார் படங்களாக இருந்தாலும் வந்து வெளியில் தெரியுது. ஆனால் இந்த டி ராஜேந்தர் படங்கள் மட்டும் அப்படியே ஏதோ புதையல் மாதிரியே மூடி வச்சிருக்காரு அவர்.
அவர் அந்த ரைட்ஸ் கொடுத்துருக்க மாட்டார்மா. அது அவர் கொடுக்கும்போது வெளியில் வரும், அவ்வளோதான்.
சார், சமீபத்தில் வந்து ஒரு தயாரிப்பாளர் நீங்கள் கேள்விப்பட்டு முடியுங்க, திரு ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து பெரிய படம் எடுத்தோம், ஆனால் அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய லாபம் வரல, அதனால தான் வந்து நான் சின்ன படம் எடுக்கிற டைரக்டர் என்கிட்டயே ஏன் வரீங்க அப்படின்னு சொல்லி திரு வி சேகர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பிறந்த வீடா புகுந்த வீடா இந்த மாதிரி படங்களை குடும்ப படம் எடுத்தவர் திரு AM ரத்னம் அவர்கள் இந்தியன் படத்துக்கு பிறகு அடுத்தது யார்கிட்ட போனவர்? ஒன்று ரஜினி கிட்ட போகணும், இல்லை திரும்ப கமலையை வச்சு படம் போகணும். ஆனால் அவர் அடுத்து படம் ரிலீஸ் 4 வாரம் கழிச்சு என்கிட்ட வந்தார், எல்லாமே என் பொண்டாட்டி தானே ஏதோ சம்திங் ஒரு படத்தை வந்து எடுக்க சொல்கிறதுக்காக வந்து என்கிட்ட வந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்தியன் கூட இப்போ லாபம் வரலன்னு சொல்ல வராரா சார் சொல்கிற விஷயத்தை பார்க்கும்போது?
அது நீங்கள் அவர் தான் கேட்கணும். ஆனால் இந்தியன் லாபமான படம்.
ஏன்னா ஏஎம் ரத்னம் அவர்கள் வந்து நான் வந்து 90 ரூபாய்.
ஏன் அதான் சொல்கிறது நீங்கள், இது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏஎம் ரத்னம் ஏன் சேகர்கிட்ட போய் படம் எடுக்க சொல்லி கேட்டாருன்றது ஏஎம் ரத்னத்துக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு நான் மூணாவது மனுஷன் எப்படி பதில் சொல்ல முடியும்? இந்தியன் லாபமான படமா? அந்த ஒரு கேள்வி ஸ்ட்ரைட்டாக கேட்குறீங்க. இந்தியன் லாபமான படம், அவ்வளோதான். அதுக்கு நேரடியான பதில்.
அப்போ வேட்டையாடு விளையாடு சார்.
சத்தியமாக லாபமான படம்.
அப்புறம் தயாரிப்பாளர் ஏன் அந்த மாதிரி காரணத்தை சொல்கிறாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும்.
இல்லை கமல் மேலே ஏதாச்சும் உங்களுக்கு வன்மம் இருக்கா
ஐயோ, எனக்கு அது தெரியலம்மா. அது
சார்? ஓடிடி தளங்கள் வந்து இப்போதைக்கு வந்து படங்கள் வாங்குறதே வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ பெரிய அளவில் வந்து வந்த புதுசில் வந்து தங்களை பிரபலப்படுத்துறதுக்காக எல்லா படத்தையும் வாங்கி வாங்கி போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வரப்போகின்ற அப்கமிங் பிக்கீஸ் படங்கள் எதுவுமே வாங்கலை, இன்னும் இது வரைக்கும் சேல் ஆகாம தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார். முற்றிலும் உண்மையா?
உண்மை, முற்றிலும் உண்மை. அவங்களுடைய மேக்சிமம் சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. அதனால் இனிமேல் அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அவங்க படம் கொடுக்கணுன்றக்காக ஒரு நியாயமான பட்ஜெட்டில் கொஞ்சம் பொதுவாக வரும்போது அந்த ஓடிடி நிறுவனம் இந்த படத்தை நாங்கள் வாங்கினோம், இந்த ரூபாய்க்குன்னு அவங்க சொல்லலாம், இல்லை கொஞ்சம் பெரிய ரூபாய்க்குன்னு சொல்லலாம், நம்பரே சொல்லாமல் எங்களுக்கு நஷ்டம்னு அவங்க டிக்ளேர் பண்ணணும். அந்த ஓடிடியோட கணக்கு யாருக்குமே இப்போ தேட்டரில் உள்ள கணக்கு தெரிஞ்சு போயிருங்க. இந்த தேட்டரில் 4 வாரம் இல்லை 1 வாரம் இல்லை 3 நாள் ஓடிச்சு இல்லை 10 வாரம் ஓடிச்சுன்னு கணக்கு தெரிஞ்சிடும். எவ்வளோ ஆடியன்ஸுன்னு தெரிஞ்சிடும். டிக்கெட் ரேட்டை அதில் வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா அந்த கலெக்ஷன் வந்துடும். அதில் டேக்ஸ் எல்லாம் கழிச்சிட்டு ஷேர் வந்துடும். இதுதான் கணக்கு. ஓடிடியில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் அதை பார்க்குறாங்க, எத்தனை பேர் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துருக்காங்க, எவ்வளோ பேர் பாதி படம் பார்த்துருக்காங்க, எவ்வளோ பேர் கால்வாசி படம் பார்த்துருக்காங்க, இதில் யாருக்குமே தெரியாது. யாருக்கு தெரியும்னா அந்த டிஜிட்டல் நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க தான் டிக்ளேர் பண்ணணும்.
ஆனால் இது வரைக்கும் வந்து எந்த டிஜிட்டல் நிறுவனமும் அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணதா சரித்திரமே இல்லையா சார்?
நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்?
நாங்கள் இந்த படத்தை இவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கோம்.
நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இப்போது ஒரு திரையரங்க உரிமையே
சரி, இப்போ அந்த டேபிள் ப்ராஃபிட்டு இதுக்கு இவ்வளவு வித்தாச்சு. இப்போ புஷ்பா 100 கோடி ரூபாய்க்கு வித்தாச்சு டிஜிட்டல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு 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 எல்லாருக்கும் ஒரு செய்தி ஒன்று பரப்பிட்டுருக்காங்க. அவங்க எந்த நிறுவனத்துக்கு அந்த 100 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க புஷ்பாவை? தெரியல எனக்கு, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை சார், யார் வாங்கினாலுமே அதை வாங்கினவங்க தானே சார் சொல்லணும்.
அப்படி தானே? அப்புறம் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? நான் வாங்கலையே.
Sir, thank you very much sir. Thank you.
நன்றி.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.